பேராவூரணியில் தஞ்சை மாவட்ட துணை ஆட்சியர் விஷ்ணுபிரியா, நாகு அசோக்குமார் எம்எல்ஏ ஆகியோர் மாணவர்களுக்கான போட்டித் தேர்வு இலவச பயிற்சி மையத்தை இன்று தொடங்கி வைத்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் போட்டித் தேர்வுக்கு தங்களை தயார்படுத்தும் மாணவர்களுக்கு இலவச பயிற்சி மையம் தொடக்க விழா நிகழ்ச்சி திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினருமான நாகு அசோக்குமார் தலைமையில் நடந்தது.
என்னுடைய வாழ்க்கை அரசியல் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு காலத்திலும் போராடி போராடி வர வேண்டுமே தவிர, நான் ஹோட்டல் வச்சேன், வியாபாரத்தை பார்த்தேன், கல்லா கட்டினேன், வீட்டுக்கு போனேன் அப்படின்னு இருந்திருந்தா இன்னைக்கு இந்த மேடையில நான் நின்றுக்க முடியாது.
ழ பவுண்டேசன் நிறுவனர் கார்கி அசோக்குமார் அனைவரையும் வரவேற்றார்.
எனவே எப்படி நமது பகுதியிலிருந்து ஒட்டங்காட்டில் இருந்து சென்று கொண்டிருக்கின்ற சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் எப்படி நமது பகுதிக்கு
இதில் பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் மஜீத், தஞ்சை தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் சுபைசேகர், மாவட்ட கவுன்சிலர் மூர்த்தி, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் குழல்செயூர் அருள்நம்பி, மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் சொகு விஜயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினர்.
பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றாரோ, அதே போல ஆர் சத்தியசுந்தரம் ஐபிஎஸ் அவர்கள் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அதே போல நீங்களும் வர வேண்டும்.
மேலும் மாவட்ட துணையாட்சியர் விஷ்ணுபிரியா உள்ளிட்ட கல்வியாளர்கள் மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுக்காக விழிப்புணர்வு வழிகாட்டி உரையாற்றினர்.
ஒரு நாடியம் அன்பு செல்வன் ஐஏஎஸ் போல நமது பகுதிக்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும்.
மேலும் பேராவூரணி ழ பவுண்டேசன் ஜேடேஜே ஃபவுண்டேஷன் நடத்திய நெல் லீக் போட்டியில் வெற்றி பெற்ற அலிவலம் சுரேஷ் என்பவருக்கு முதல் பரிசாக ஒன்று லட்சத்திற்கான காசோலை வழங்கப்பட்டது.
இங்கே பேசிய நமது மாவட்ட முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறும் பொழுது, கடலூரிலிருந்து வந்திருக்கின்ற நமது பயிற்சியில் இருக்கின்ற
இதில் மாணவர்கள், தன்னார்வலர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
துணை வட்டாட்சியர் மரியாதைக்குரிய விஷ்ணு விஷ்ணுபிரியா அவர்களை பார்த்து, அவரை பார்த்து நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிற்படுத்தப்பட்ட பகுதியிலிருந்து தன் படிப்பால் உயர்ந்து இன்று பேராவூரணியில் வந்து உங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் நீங்க படிக்க வேண்டும், எப்படி உங்களுடைய இளமை பருவத்தை நீங்கள் கடக்க வேண்டும் என்பதற்கு இங்கே சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் இவையற்றையெல்லாம் இந்த சிறப்புரைகளை எல்லாம் உறுதுணையாக எடுத்து சென்று நமது பேராவூரணி பகுதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு
Pan five.
துணை.